மோடி சர்க்கார் ஐந்து ஆண்டுகள் ஐம்பது தவறுகள். காங்கிரஸ் அறுபது ஆண்டுகளில் செய்யாததை நாங்கள் அறுபது மாதங்களில் செய்து காட்டுகிறோம் என்றார் பிரதமர் மோடி. மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து அறுபது மாதங்கள் முடிவடைய போகிறது. மோடியை குறை கூறுவதே உங்களுக்கு வேலை என்று பாஜகவினர் சொல்வது வழக்கமான ஒரு குற்றச்சாட்டு. மோடியை ஏன் எதிர்க்க வேண்டும்? அப்படி என்ன செய்தார் இந்திய பிரதமர் என்றால் பட்டியல் நீள்கிறது. ஐந்தாண்டு கால ஆட்சியில் மோடி மீதும் மோடி அரசாங்கத்தின் மீதும் பட்டியலிடப்பட்ட முக்கியமான ஐம்பது குற்றச்சாட்டுகள் இதோ. பண மதிப்பிழப்பு அறிமுகம் செய்யப்பட்ட நாளிலிருந்து முதல் ஐம்பது நாட்களில் மட்டும் இந்தியா முழுவதும் வங்கிகளில் பணம் மாற்றுவதற்காக வரிசையில் நின்று மட்டும் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மோடி பதவியேற்ற அன்று டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்து மூன்று ரூபாயாக இருந்தது. அதன் மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தைந்து ரூபாய் வரை வீழ்ச்சியை சந்தித்தது. இரண்டாயிரத்து பதினான்கு நவம்பரில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று இரண்டு ரூபாய். பின்னாளில் அது எண்பது ரூபாய் வரை சென்று விற்பனையானது. உலக அளவில் மத கலவரங்களால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. ஆண்டுக்கு சராசரியாக எழுநூறு மத கலவரங்கள் இந்தியாவில் நடக்கின்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கும் இடையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சராசரியாக மூன்று சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இதை சொல்வது எதிர்க்கட்சிகள் அல்ல, மோடி தலைமையேற்றுள்ள இந்த அரசின் கீழ் இயங்கும் தேசிய குற்ற ஆவண காப்பகம்.